திரைப்படங்கள்ல வில்லனா பார்த்த எல்லாருக்குமே உண்மையில நல்ல மனசு இருக்கே அப்படின்னு தான் சில விஷயங்கள் நம்ம நேர்ல பார்க்கும் போது தோண வைக்குது. என்னதான் நடிக்கும் போது வில்லனா தெரிஞ்சாலும் நிஜ உலகத்துல எல்லாருமே ஹீரோக்கள் தான். சமீபத்துல உயிரிழந்த Daniel Balaji அவர்கள் கண்தானம் செஞ்ச விஷயம்தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை ராதிகா நடிப்புல வெளிவந்த சித்தி தொடர் மூலமா தான் நடிப்புல முதன் முதலா அவர் நம்ம எல்லாருக்குமே இன்ட்ரோ ஆனாரு. Daniel Balaji வேட்டையாடு விளையாடுல இவரோட நடிப்பு எல்லாருக்குமே வெறித்தனமா இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வச்சது. பொல்லாதவன், vadachennai, பிகில்னு பல ஹிட் திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் கலக்கு கலக்கிட்டு இருந்தவர். அது மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம்னு பிற மொழிகளை கூட ரொம்ப சூப்பரா அவருடைய நடிப்புனால பல ரசிகர்களை கவர்ந்து வச்சிருக்கிறவர் தான் Daniel Balaji. பெரும்பாலுமே வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சு மிரட்டி எடுத்திருக்கிற இவர் 2003ஆம் ஆண்டு வெளியான காதல் கொண்டேன் திரைப்படத்துக்கு பிறகு காக்க காக்க, பொல்லாதவன் இத மாதிரியான திரைப்படங்கள் மூலமா ரசிகர்களை குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் மிரள வச்சிருக்காரு. இப்படி சூப்பரா வாழ்ந்துட்டு இருந்த கலைஞனா வளர்ந்துட்டு இருந்த இவர் திடீர்னு மார்ச் 29ஆம் தேதி மாரடைப்பு ஏற்பட்டு இவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற செய்தியே ரசிகர்கள் மத்தியில பெரும் வேதனையை உண்டாக்குனது. அவசர அவசரமா கொட்டிவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அழைத்து சென்ற குடும்பத்தினருக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டிருந்துச்சு. அங்க சிகிச்சை மேற்கொண்ட போதுமே அவர் இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு துக்க செய்தி தான் நம்ம எல்லாருக்குமே கிடைச்சது. இவரோட இறப்பால வாடுற குடும்பத்துக்கு அவருடைய நண்பர்கள், திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள்னு எல்லாருமே ஆறுதல் கூறிட்டு இருந்தாலும் இவருடைய இழப்பு யாராலையுமே ஈடு செய்ய முடியாத ஒண்ணுதான். ஆனா இறந்த பிறகும் கூட தன்னோட கண்களை ஒருத்தருக்கு தானமா வழங்கியிருக்கிற Daniel Balaji இப்போ ரொம்பவே உயர்ந்துட்டாரு. புரசைவாக்கத்துல அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில அங்கு போன மருத்துவர்கள் அவருடைய கண்களை தானமா பெற்றிருக்காங்க. இந்த விஷயம்தான் ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு வருது. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.